அன்பான உள்ளங்களே, மனித பறவை பிளானட் அப்படிங்கிற இந்த கதை நம்மளோட வாழ்வியல் உண்மைகளும் கற்பனைகளும் கலந்த வேற்று கிரகத்து கதை. அன்பான இதயங்களே, இந்த கார்ட்டூன் பின்குரல் தொடர் கதையை கேட்கலாங்களா, பார்க்கலாங்களா? வாங்க. மனித பறவை பிளானட் அற்புதமான இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்துல நாம வாழ்ற நம்மளோட பூமியில இருந்து பல பல லட்சம் கோடி கிலோமீட்டர் கடந்து, அதாவது பல லட்சம் ஒளியாண்டுகள் தூரம் கடந்து வேற ஒரு பேரண்டத்துல இருக்கு. அந்த மனித பறவை பிளானட்ல சாதாரண பறவைகளுக்கு பறக்கும் சிறகுகள் இருக்கிற மாதிரியே மனித இனத்துக்கும் விலங்கு இனத்துக்கும் கூட பறக்கும் இறக்கைகள் இருக்கு. மனிதர்கள் பறவை மனிதர்களாக வாழ்ற அந்த மனித பறவை கோளுக்குள்ள இப்போ நாமளும் வந்துட்டோம். வாங்க, இந்த மனித பறவை பிளானட்ல எங்கேயாவதும் பறவைகள் தென்படுதான்னு பார்க்கலாம் வாங்க. அதோ அங்க பறவைகள் கூட்டம் கொஞ்சம் தென்படுது. வாங்க, அது என்ன வகையான பறவை இனம் அப்படின்னு பக்கத்துல போய் பார்க்கலாங்களா? வாங்க. இங்க பறந்து போய்கிட்டு இருக்கிற இந்த பறவைகள் நம்ம பூமியில இருக்கிற மாதிரியே சாதாரண இனம் மாதிரி தான் தெரியுது. ஆனா ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, இதுங்களுக்கு மொத்தம் மூணு கால்கள் இருக்குதுங்க. பின்னாடி ரெண்டு கால்கள் வழக்கம் போல நம்ம பூமியில இருக்கிற பறவைகளுக்கு இருக்கிற மாதிரியே இருக்குது. இதுக்கப்புறம் முன்னாடி ஒரு கால் எக்ஸ்ட்ராவா இருக்குதுங்க. மொத்தம் இந்த பறவைகளுக்கு மூன்று கால்கள் இருக்குதுங்க.
ஆஹா, அருமை! இதே மாதிரி வித்தியாசமான பறவை ஏதாவதும் இந்த மனித பறவை பிளானட்ல தென்படுதான் பார்க்கலாங்களா? வாங்க. ஆஹா, ஏதோ வித்தியாசமான பறவைகள் இங்க பறந்து போயிட்டு இருக்கு. அது என்ன வகையான பறவைன்னு பார்க்கலாங்களா? ஆஹா ஆஹா, இந்த பறவைகளுக்கு நாலு கால்கள் இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு அப்படியே நாய்கள் மாதிரி தெரியுது. அதனால இந்த பறவைகளை நாம இதுக்கப்புறம் நாய் பறவைகள் அப்படின்னு கூப்பிட்டுக்கலாங்களா? சரிங்க. அப்படின்னா இதுக்கப்புறம் நாம இந்த நாய் பறவைகளை பின்தொடர்ந்து போவோம். மனித பறவை பிளானட்னுடைய கதையை பார்க்கலாம், கேட்கலாம் வாங்க. இந்த ஜோடி நாய் பறவைகள்ல தலையில கொண்டை வச்சிருக்கிற இந்த நாய் பறவை பக்கத்துல பறந்துகிட்டு வந்துகிட்டு இருக்கிற நாய் பறவை கிட்ட மனித பறவையூரினுடைய சிறப்பை பத்தி பேசிக்கிட்டே வந்துச்சு. அன்பான என்னோட காதலியே, நான் சொல்றத கேளு. மனித பறவையூர் இருக்கே, அது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அங்க ஆட்சி செய்யற மனித பறவைகள் எல்லாரும் ரொம்ப திறமையானவங்க. அதனால அந்த மலை பிரதேசத்தினுடைய இயற்கை வளங்கள் ரொம்ப சிறப்பா செழிப்பா இருக்கும். அங்க நாம ரெண்டு பேரும் போய் இணை சேர்றத நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. <laughs> இப்படி சந்தோஷமா பறந்துக்கிட்டே ஆண் நாய் பறவை தன்னுடைய காதல் பெண் பறவை கிட்ட சொன்னதும் காதலி காதலனுக்கு பதில் சொல்லுச்சு.
சந்தோஷம்தான், சந்தோஷமா தான் இருக்குது. ஆனா என்னாலதான் தொடர்ந்து பறக்க முடியலையே, உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றேன்ல. எங்கேயாவது ஓய்வு எடுக்கலான்னு சொன்னாலும் நீ என்ன சொல்ற? ஓய்வு எடுத்தா இடையில அங்க நம்ம வந்து மனித பறவையூர் போறதுக்குள்ள ரொம்ப ராத்திரி ஆயிடுச்சுன்னா ஓய்வெடுக்க முடியாது, சிக்கல்ல மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்ற. மனித பறவையூருக்கு இன்னும் எவ்வளோ தூரம் போகணும், எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டாலும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததை என்னால் ஞாபகப்படுத்தி சொல்ல முடியலன்னு சொல்ற.
நான் இப்போ என்னதான் பண்றது? என்னால் ஓய்வு எடுக்க முடியலன்னா தொடர்ந்து பறக்கவே முடியாது, புரிஞ்சிக்கோ.
புரிஞ்சுக்கிறேன். உன்னைய உன்னுடைய காதலனான நான் எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்குவேன். உன்னைய புரிஞ்சிக்கிட்டு என்னுடைய கடமையை சரி வர செய்வேன். கவலைப்படாத. தோ நமக்கு மேலே இங்கே இடையில இடையில பறந்து போயிட்டுருக்கிற மூணு கால் பறவைங்க கிட்ட மனித பறவையூர் எவ்வளோ தூரம் என்ன விவரம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துக்கலாம். சரியா?
ம் சரி.
இப்படி பேசி முடிவெடுத்த இந்த நாலு கால் நாய் பறவைங்க ரெண்டும் மூணு கால் பறவைங்க கிட்ட மனித பறவையூர் பற்றி விசாரிக்கிறதுக்காக மேல் நோக்கி பார்த்துக்கிட்டே பறந்து போய்கிட்டு இருந்ததுங்க. நாமளும் இந்த நாலு கால் நாய் பறவைங்களுக்காக மூணு கால் பறவைங்க வருதான்னு நம்மளோட கற்பனை சிறகடிச்சு பறந்து போய் பார்க்கலாங்களா? வாங்க. ஆஹா, அருமை! அங்க மூணு கால் பறவைங்க மூணு பறந்து போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே கொஞ்சமும் தாமதிக்காம இந்த ஆண் நாய் பறவை அந்த மூணு கால் பறவைங்க கிட்ட பேச ஆரம்பிச்சது.
அண்ணா, மூணு கால் பறவை அண்ணா, மனித பறவையூருக்கு போய் சேர்றதுக்கு எவ்வளவு தூரம் இருக்குது, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும், கொஞ்சம் சொல்லுண்ணா.
நாலு கால் பறவைங்களா, நாங்களும் மனித பறவை ஊருக்குத்தான் போறோம். எங்களை பின்தொடர்ந்து வாங்க, போய் சேர்ந்துடலாம். ஆ?
அண்ணா, நாலு கால் பறவையான நாங்க மூணு கால் பறவையான உங்களை மாதிரி தொடர்ந்து ரொம்ப நேரம் பறக்கவும் முடியாது, ரொம்ப உயரமாகவும் பறக்க முடியாது. அது உனக்கு தெரியுமில்லண்ணே, தெரிஞ்சு இப்படி பேசுறியானே. அண்ணே, நாங்க இடையில ஓய்வு எடுத்துட்டு வந்தா மனித பறவையூருக்கு எப்ப வந்து சேரலான்னு கொஞ்சம் சொல்லுண்ணா.
சரிப்பா, சொல்றேன். ஆனா அதுக்கு நீ ஒரு சத்தியம் பண்ணணும்.
என்னது சத்தியம் பண்ணணுமா? என்ன சத்தியம்?
நீங்க ரெண்டு பேரும் மனித பறவையூருக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க குடும்பத்தை சேர்ந்த யாரையும் வேட்டையாடி சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சத்தியம் பண்ணணும்.
அப்படிலாம் சத்தியம் பண்ண முடியாது. வேட்டையாடி சாப்பிட்றது தான் எங்க தொழில. அப்புறம் எப்படி இப்படி ஒரு சத்தியத்தை நான் பண்ண முடியும்? பண்ண முடியாது.
நீ சத்தியம் பண்ண மாட்ட அப்படின்னா நானும் நீ கேட்கிற விவரத்தை சொல்ல மாட்டேன். நான் போறேன், நீ எப்படியோ வந்துக்கோ.
அச்சச்சோ, அந்த மூணு கால் பறவை அண்ணன் விவரத்தை சொல்லாமலே உண்மையாவே பறந்து போகுது பாரு. நீ சத்தியம் பண்ணிரு, இந்த மூணு பறவைங்களை விட்டா வேற பறவையா நமக்கு கிடைக்காத வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு. சொல்ல, நிறைய பறவை இருக்குதுல்ல, அதுங்களை வேட்டையாடி சாப்பிட்டுக்கலாம். தயவு செஞ்சு இப்ப இவங்க கிட்ட சத்தியம் பண்ணிரு. ஏன்னா இவங்க கிட்ட குட்டி குழந்தை பறவை இருந்ததுனால தான் கீழ் நோக்கி பறந்து போறாங்க. மத்த பறவைங்கெல்லாம் ரொம்ப உயரத்துல பறந்து போயிட்டு இருக்கிறாங்க பாத்தியா? அவங்க கிட்ட நாம கூப்பிட்டு கேட்கவா முடியும்? இவங்க கிட்ட தானே கேட்க முடியும். தயவு செஞ்சு சத்தியம் பண்ணிட்டு உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்க.
சரி, உனக்காக நான் சத்தியம் பண்றேன், கவலைப்படாத என் காதலியே. அண்ணா, மூணு கால் பறவை அண்ணா, நானே சத்தியம் பண்ணிடுறேன், கொஞ்சம் விவரத்தை சொல்லிட்டு போயிருண்ணா.
சரி, அப்படின்னா நல்லா தெளிவா விவரமா சத்தியம் பண்ணு, விவரத்தை சொல்றேன்.
சரி, சத்தியம் சத்தியம், நாங்க ரெண்டு பேரும் மனித பறவை ஊருக்கு வந்ததும் உன்னையவும் உன் குடும்பத்தை சேர்ந்த யாரையும் வேட்டையாடி சாப்பிட மாட்டோம். இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஆ, அப்படி வா வழிக்கு. இப்ப விவரம் சொல்றேன் கேட்டுக்கோ. மனித பறவையூருக்கு நாங்க இப்படியே பறந்து போய்கிட்டு இருந்தோம்னா உச்சிக்கு சூரியன் வரும்போது மனித பறவையூர் போய் சேர்ந்துருவோம். ஆனா நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப நேரமாகும். உதாரணத்துக்கு இடையில ரெண்டு தரம் கீழே இறங்கி நீங்க ஓய்வு எடுத்துட்டு வந்தீங்கன்னா கூட போதும், சூரியன் மறையறதுக்குள்ள மனித பறவையூருக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துடலாம். சரியா? நல்லபடியா வந்து சேருங்க, சத்தியத்தை மறந்துடாதீங்க. ஆ?
ரொம்ப நன்றி மூணு கால் பறவை என்ன, ரொம்ப நன்றி.
பரவாயில்லப்பா, நன்றி சொன்னதுக்கு நன்றி. ஆனா சத்தியத்தை மறந்துடாத, சரியா?
மூணு கால் பறவை அண்ணா, நாங்க சத்தியத்தை மறக்கவே மாட்டோம். நாங்க ஓய்வு எடுத்துட்டு வரலாமா வேண்டாமான்னு ஒரே குழப்பத்துல இருந்தோம். அதனால தான் உங்ககிட்ட விவரம் கேட்டோம். நீங்க நல்லபடியா விவரம் சொன்னதுனால நாங்க ஓய்வு எடுத்துட்டே வரோம். விவரம் சொன்னதுக்காக ரொம்ப நன்றி. நாங்க சத்தியத்தை மறக்க மாட்டோம்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா ஓய்வு எடுத்துட்டு பாதுகாப்பா பத்திரமா மனித பறவையூருக்கு வாங்க. மனித பறவையூர்ல நாம சந்திக்கலாம். இப்படி அன்பாவும் ஆதரவாவும் இந்த மூணு கால் பறவை நாய் பறவைங்க கிட்ட பேசிட்டு அது தொடர்ந்து தன்னுடைய குடும்பத்தோட மனித பறவையூர் நோக்கி பறந்து போக ஆரம்பிச்சது. இங்க இந்த காதல் ஜோடி நாய் பறவைங்க ரெண்டும் ஓய்வு எடுத்துட்டு மனித பறவையூருக்கு போகலாம் அப்படிங்கிற முடிவோட கீழ் நோக்கி ஓய்வு எடுக்கிறதுக்கான இடத்தை தேடி தொடர்ந்து பறந்து போக ஆரம்பிச்சதுங்க. இந்த காதல் பறவைங்க இந்த பசுமையான இடத்துல அமைதியா ஓய்வு எடுத்துட்டு நல்லபடியா மனித பறவையூருக்கு வரட்டும். நாம நம்மளுடைய கற்பனை சிறகடிச்சு பறந்து போய் மனித பறவையூர்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க. மனித பறவையூர்னு சொல்லப்படுற மனிதர்கள் பறவை மனிதர்களாக வாழ்ற மலைப்பிரதேசத்துக்கு நாம வந்துட்டங்க.
இந்த மலை பிரதேசத்தினுடைய சிறப்புகளையும் வளங்களையும் பிரம்மாண்டங்களையும் அடுத்தடுத்து வர்ற எபிசோடுகள்ல தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. இந்த மனித பறவை பிளானட்ல மனிதர்களும் விலங்குகளும் எப்படி பறவைகளாக பரிணமிச்சாங்க அப்படிங்கிறதையும் அந்த மனித பறவைகளினுடைய வாழ்வியலையும் விலங்கு பறவைகளினுடைய வாழ்க்கை முறைகளையும் தொடர்ந்து அடுத்தடுத்த எபிசோடுகள்ல நாம பார்க்கலாங்க. இப்போ இந்த எபிசோடினுடைய கதைக்காக இந்த மனித பறவையூர் மலை பிரதேசத்தினுடைய எல்லையில வேற ஒரு இடத்துல ரெண்டு மனித பறவை குட்டி செல்லங்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள சந்திக்கலாம் வாங்க. இதோ இங்க இப்போ ரெண்டு குட்டி மனித பறவை செல்லங்கள் பறந்து போய்கிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா? இவங்க எங்க எதுக்காக போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இவங்களை நம்ம ஃபாலோ பண்ணி போலாங்களா? வாங்க.
தம்பி, இங்கேயே நின்னு சித்தப்பாவை பார்க்கலாம். சரிக்கா.
இப்படி முடிவு பண்ண இந்த மனித பறவை குழந்தைகள் எதிர் திசையில யாராவதும் தென்படுறாங்களா அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா அங்க யாரும் தென்படாதனால இந்த அக்காவும் தம்பியும் அவங்களுக்குள்ள ஏதோ பேசிக்கிட்டாங்க.
அக்கா, இங்கேயே நின்னு பார்த்தா சித்தப்பாவை நம்ம கண்டே பிடிக்க முடியாதுக்கா. இன்னும் கொஞ்ச தூரம் முன்னாடி பறந்து போய் அங்க நின்னு பார்க்கலாம். அப்பதான்க்கா சித்தப்பாவை கண்டுபிடிக்க முடியும். வாக்கா. தம்பி, அப்பாவும் அம்மாவும் காட்டு பகுதிக்கு போகக்கூடாது. கொஞ்சம் முன்னாடியே நின்னு சித்தப்பாவை பார்க்கணும். அப்படி தென்பட்டார்னா சித்தப்பாவோட கொஞ்ச நேரம் இருந்துட்டு தங்குற இடத்துக்கு சித்தப்பாவோட சேர்ந்து வந்துருங்க. ஒருவேளை தென்படலைன்னா காட்டு பகுதிக்கு போகக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் திரும்ப நம்ம தங்குற இடத்துக்கு வந்துடணும்னு அப்பா அம்மா சொல்லி விட்டாங்கல்ல, அதனால தான் நான் இங்கே நின்னு பார்க்கலான்னு சொன்னேன். புரியுதா தம்பி?
அக்கா புரியுதுக்கா, அம்மாவும் அப்பாவும் சொன்னது நல்லா ஞாபகம் இருக்குதுக்கா. நாம காட்டுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம்க்கா, கொஞ்சம் முன்னாடியே ஒரு மேடான பகுதியில நின்னு சித்தப்பாவை பார்க்கலாம்க்கா. இங்கேயே நின்னு பார்த்தா சித்தப்பா தெரிய மாட்டாருக்கா. தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுக்கா. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் ஒரு மேடான பகுதியில நின்னு பார்த்தா தானக்கா சித்தப்பா தெரிவாரு. சித்தப்பாவை நாம பார்த்துட்டோம்னா தான் சித்தப்பா கிட்ட இருந்து நிறைய பழம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம். அதுக்கு தானக்கா நாம இங்க வந்தோம். இப்ப இப்படியே போலான்னு சொன்னா எனக்கு கஷ்டமா இருக்காதாக்கா? தம்பி கஷ்டமா இருக்காத தம்பி. அக்கா நீ சொல்ற மாதிரி கேக்குறேன் சரியா? நாம ரெண்டு பேரும் இங்க இருந்து பறந்து போய் காட்டுக்குள்ள போகாம முன்னாடியே ஒரு மேடான பகுதியில நின்னு சித்தப்பாவை தேடி கண்டுபிடிப்போம். சித்தப்பா கிட்ட பழங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு சித்தப்பாவோட சேர்ந்து நாம ரெண்டு பேரும் நம்ம தங்குற இடத்துக்கு போவோம். அப்பாவும் அம்மாவும் நம்மள திட்ட மாட்டாங்க, சரியா? சரிக்கா. அக்கானா அக்கா தான். இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது. போலாமாக்கா?
இப்படி பேசி முடிவெடுத்த இந்த அக்கா தம்பி மனித பறவை குழந்தைகள் இங்கிருந்து பறந்து போக ஆரம்பிச்சாங்க. இந்த குழந்தைங்க பறந்து போய்கிட்டு இருக்கிற காட்டு பகுதிகளுக்குள்ள சில இடங்கள்ல பயங்கரமான ஆபத்துகளும் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதோ இதோ இங்க ஒரு பயங்கரமான வேட்டை விலங்கு பறவை இரைக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த வேட்டை விலங்கு பறவை அந்த மனித குழந்தை பறவைகளை பார்த்துருச்சுன்னா கண்டிப்பா அவங்கள வேட்டையாடி சாப்பிட்ரும்.
இங்க இப்படி ஒரு பயங்கர ஆபத்து இருக்குங்கிறது தெரியாம இந்த ரெண்டு குழந்தைகளும் இந்த காட்டுப்பகுதியை நோக்கி பறந்து வந்துகிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த குழந்தைகளோட சித்தப்பா என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பாத்திரலாங்களா? வாங்க. அதோ அங்க ஒரு ஆண் மனித பறவை பறந்து போயிட்டு இருக்கான் பாருங்க. அவன்தான் இந்த குழந்தைங்களுடைய சித்தப்பா மனித பறவை. இவனோட அண்ணன் குழந்தைங்க இவனை தேடி பறந்து வந்துகிட்டு இருக்கிறாங்கிற விஷயம் தெரியாத இவன் இங்க எதையோ தேடி பறந்து போய்கிட்டு இருக்கிறான். இவன் இங்க ரொம்ப தூரம் தள்ளி பறந்து போய்கிட்டு இருக்கிறாங்கிற விஷயம் தெரியாம பாவம் அந்த குழந்தைங்க இவனை கண்டிப்பா பாத்தரலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில இங்க வேற ஒரு இடத்துல பறந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. இவனோட அண்ணன் குழந்தைங்க வந்துகிட்டு இருக்கிற திசையில பக்கத்துல ஒரு காட்டு பகுதியில கரும் சிறுத்தை வேட்டை பறவை காத்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆபத்தான சூழ்நிலையில இதுக்கப்புறம் எது வேணாலும் நடக்கலாம். அப்படி என்ன நடந்தது அப்படிங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். காத்திருங்கள் அன்பான உள்ளங்களே. நன்றி.